இப்ப அடுத்தபடியாக இதற்கு வந்து குடும்ப உறவுகளை பேணி பார்ப்பது பெரும் பங்காற்றுவது ஆண்களே அணியில் திரு அழகப்பன் அவர்களை அழைக்கிறேன்.
ஜெனகை மாரியம்மன் அருள் ஆசி பெற்று இருக்கும் பொதுமக்கள் அனைவரையும், பக்த கோடிகள் அனைவரையும், விழா குழுவினர் அனைவரையும் மற்றும் பட்டிமன்ற ஏற்பாடு செய்த பானாலான நாராயணன் செட்டியார் அங்கம்மாள் ஆட்சி குடும்பத்தினர் அனைவருக்கும் மற்றும் நடுவர் அவர்களுக்கும் இரு அணியினருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்து அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்ல இங்கே இருக்க மக்கள், சோழவந்தான் மக்கள் வந்து இவ்வளோ தூரம் உட்காந்து பார்க்கறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது எங்களுக்கு. ஏன்னா இப்போ எங்கள் வீட்டு ஆளுங்களாம் வந்து பார்க்குறாங்கன்னா அது வேற, இங்கே இருக்கவங்க வந்து எங்களை ஆதரித்து இது பண்ணுறதுனால அவங்களுக்கு ரொம்ப நான் நன்றியை தெரிவித்துக்கிறேன் ஃபஸ்ட்டு. சரி, இப்போ தலைப்புக்குள்ளே போகலாம். அதாவது அதாவது இப்போ குடும்ப உறவுகளை கட்டி காப்பது ஆண்களா பெண்களா அப்படின்ற தலைப்பு மாற்றி ரெண்டு வாரம் ஆச்சு. ஆனா பிரியா என்னமோ கணவனா மனைவியான்ற மாதிரி பேசிட்டு போயிட்டாங்க. அந்த தலைப்பை மாத்திரம் மறந்துட்டாங்க போல இருக்கு. ஏன்னா அவங்க சொல்லும் போதே ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா, வீட்டு மருமக வந்து மாமனார் வந்து சுகர் இல்லாம காஃபி கேட்டாராம். அவர் இறக்கப்பட்டு கேட்ட அவர் அது சொல்லும்போது ஆண்களாம் பாவமா இருக்கு பார்த்தா அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. முதல்ல ஆண்கள் பாவமா தான் இருக்கு, அதுதான் நாங்க சொல்ல வரோம். ஆஹ் சுகர் சுகர் இல்லாம கேட்டாராம். ஆனா மாமியார் வந்து கடுகடுன்னு இருப்பாங்களா, அவங்கள பார்த்தா பயமா இருக்குமா. அதுதான்மா நாங்களும் சொல்றோம், மாமியார் கடுகடுன்னு இருப்பாங்க தான் காப்பி. அப்புறம் நாத்தனார் தொல்லை தாங்க முடியாதுன்னு வேற சொல்றாங்க இவங்க. பெண்களை எல்லாத்தையும் திட்டிட்டு ஆனா பெண்கள்ன்றாங்க குடும்ப உறவுகளை கட்டி காப்பதுன்னு. பிரச்சனை எல்லாத்தையும் உண்டு பண்ற பெண்கள் தான்ன்றதை அவங்களே அவங்க வாயில ஒப்புக்கிட்டு போயிட்டாங்க. அந்த மனைவின்ற தலைப்புக்கு மறந்துட்டு எல்லாத்துக்கும் சொல்லிட்டு போயிட்டாங்க. பிரியா இது சரியா? அப்புறம் வேற என்ன சொன்னாங்கன்னா, டீ கடை வச்சிருக்காங்கன்னா, புட்டு கடை, சாப்பாடு கடை வச்சிருக்காங்கன்னா ஆர்டர் பண்றாங்களா. முத நாளே புருஷன் ஆர்டர் பண்ணிடுவாராம் சாப்பாடை. இவங்க அடுத்த நாள் அந்த ஆர்டர் பண்ண சாப்பாடை எடுத்து சமைச்சு கொடுக்குற மாதிரி சொல்றாங்க. திருமணம் ஆனதுக்கு அப்புறம் பார்ப்போம் அவங்க ஆர்டர் பண்றதை இவங்க சமைக்கிறாங்களான்றதை பார்ப்போம். இவங்க கேஷுவலா சொல்றாங்க, பக்கத்துல இருக்க மூணு பேர்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க ரெண்டு பேர்ட்டையும்.
அதுக்கப்புறம் சீரியல் பார்த்து அவங்க திருந்திக்கிறாங்களாம். அதாவது இவங்க உங்க வாழ்க்கை பாடங்கள் வந்து சீரியல்ல இருந்து கத்துக்கிறாங்களா. சீரியல் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். சீரியல் பார்த்து திருந்துற ஒரே பொண்ணு பிரியாவா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுல பூரா பாத்தீங்கன்னா ஒரு கணவர் இருப்பாரு, ரெண்டு மனைவி இருப்பாங்க, இல்ல ரெண்டு மனைவி ரெண்டு கணவர் இருப்பாங்க, ஒரு மனைவி இருப்பாங்க. இப்படிதான் சீரியல் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுல குடும்பத்துல மாமியார் மருமகளை எப்படி தாக்குறது, மருமகளை எப்படி ஆளை விட்டு அடிக்கிறது எல்லாமே திரைப்படமாவது பரவாயில்ல. எங்க நண்பர் வந்து எங்க சகோதரர் வந்து திரைப்படத்தை ரெண்டு விஷயத்த நல்லதா தான் சொல்லிட்டு போயிருக்காரு. அது வந்து திரைப்படம் வந்து எப்படி எடுக்கிறாங்கன்னா ஒரு கற்பனை இதோட எடுக்காங்க. ஆனா சீரியல்ல குடும்பத்துல இருக்கிறதா எடுக்கிறன்றாரு இயக்குனர் சொல்றாரு. எங்க வீட்டு பக்கத்துல ஒரு கதாபாத்திரம் இருந்தாரு, அவரை வச்சா எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது சீரியலை பார்த்து இவங்க திருந்துறேன்னு சொல்றாங்க. சரி ரைட்டு, திருந்தினா நல்லதுதான். அடுத்து கோலத்துல வந்து இணைச்சிடறாங்களாம். அந்த கோலத்துல புள்ளிய போட்டு அப்படியே எல்லாத்தையும் இணைக்கிறாங்களாம். அதாவது இப்போ சமீபத்துல ஒரு புகைப்படம் வந்துச்சு, மாட்டு பொங்கலுக்கு மாட்டு கோலம் போடுறேன்னு அந்த மாடை பார்த்தாலே பயமா இருக்கு. இப்ப கோலம் போடுற பெண்கள் எல்லாம் பார்த்தா அந்த நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது மாடு பார்த்து பாவமா பார்த்துட்டு போமா, என்னடா இது நம்ம இப்படி உறைஞ்சு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் குடியார புருஷன்களை இவங்க பாத்துக்கிறாங்களாம். அதாவது மதுரையில ஒரு இதுல இப்ப அதாவது குடியை வந்து தவறு தான், அது வந்து யாரும் ஆதரிக்கல. இப்ப பெண்களே நிறைய பேர் வந்து குடிக்கிறாங்க. அது ரொம்ப அது அது ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு குடும்பம் வந்து அழியுதுன்னா ஒரு ஆண் இதா இருந்தா சரி பாதி அந்த குடும்பம் வந்து அரை வீடு, ஆனா ஒரு பெண் இதா இருந்தா அது வீடு முழு வீடு இதாயிருக்குன்னு சொல்றாங்க. அந்த வீடே இல்ல, ஒரு குடும்பமே இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு இருக்க நிலைமைக்கு பார்த்தா பெண்கள் வந்து ஆணுக்கு சரி சகமா வந்து குடி எல்லா எல்லா கல பழக்க வழக்கம் நீங்க செஞ்சா நாங்களும் செய்வோன்ற மாதிரி தவறான ஒரு பாதையில போறாங்க. அது ரொம்ப தவறு. அது வந்து குடும்ப உறவுகளை வந்து பாதுகாக்கிறது கிடையாது. அடுத்து கற்பகம் வந்து அற்புதமா பேசிட்டு போனாங்க. அவங்க வந்து எப்படி அழகா சொல்றாங்க, கணவனே காப்பாத்துன்னு சொன்னாங்களா, அப்படியே தொட்டு கும்பிடுறாங்களா அப்படியே. அதாவது வீட்டுல கும்மு கும்முன்னு கும்மிட்டு வந்துட்டு கடவுளே கணவனுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, நம்ம அடிச்சு அடி அப்படி சொல்லிக்கிட்டு வேண்டிக்கிறாங்க. அதுல வேற உப்பு உப்பு வந்து கூட போட்டுறாங்க. நண்பர் சொல்லிட்டு போயிட்டாரு பாண்டியராஜன், உப்பு வந்து குழம்பு. என் வீட்டுல அப்படிதான் குருமா வீட்டுல வந்து குழம்பு உப்பு அதிகமாயிருச்சுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நான் உடனே நெட்ல போட்டு உப்பு அதிகமா இருந்தா என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்துட்டு, சரி ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து போடுமா சரியா போயிடும் அப்படின்னு சொன்னா உடனே இல்லைங்க குருமாவே உருளைக்கிழங்கு குருமா தாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப அப்ப அதுவே அவ்வளவு உப்பு அதிகமா இருக்குன்னா பாத்துக்கோங்க எவ்வளவு உப்பு போட்டிருப்பாங்கன்ட்டு. பெண்கள் எல்லாம் வித்தியாசமான படைப்பு, அதை தான் நாங்களும் சொல்றோம். பெண்கள்லாம் வித்தியாசமான படைப்பு தான் சொல்றோம். அவங்கள யாருமே புரிஞ்சுக்க முடியாது. எப்ப எவ்வளவு நேரம் டெரர் ஆவாங்க, எப்ப கூல் ஆவாங்களே தெரியாது. ஆண்கள் ஒரு பதட்டத்தோடயே வருவான் அப்படியே வீட்டுக்கு வரும்போது. அதாவது நாங்கெல்லாம் வீட்டுல வேலை பார்த்துட்டு இருக்கும்போது எங்க மனைவி எல்லாம் சொன்னாங்க, ஒர்க் ஃப்ரம் ஹோம்க்கு அந்த கொரோனா வந்துருச்சு, கொரோனா வந்தோடனே எல்லாரும் வீட்டுல உட்காந்து வேலை பார்க்கணும், அப்பா நீங்க வீட்டுக்கு வந்து வீட்லயே இருக்கிறது எங்களோட இருக்கிற ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொன்னாங்க. மூணு வருஷம் கழிச்சு இன்னும் நான் போகல ஆபீஸ்க்கு, எப்ப உங்களை எல்லாம் கூப்பிடுவாங்க, ஆபீஸ்க்கு அப்படின்னு கேக்குறாங்க. ஏன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு, இவங்களால ஃப்ரீயா இருக்க முடியல. அந்த சொன்னாங்கல்ல, ஆண்களும் அண்ணன் தம்பிலாம் சண்டை போட்டு சேட் பண்றாங்களா, நாங்களும் சேட் பண்ணிட்டே இருக்கோம். என்ன சேட் பண்றாங்க தெரியுமா? ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரமா ஆ ஏய் என் புருஷன் இங்க போனாடி, நீ அப்படிலாம் பண்ணக்கூடாது, நீ சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இது இது சாட்டாம். அண்ணன் தம்பி வந்து எப்படி பேசுவாங்கன்னா, ஏய் எனக்கு ஒரு ஐயாயிரம் தேவைடா அண்ணா, அவனே போட்டேன்டா அப்படின்னு இவ்வளவுதான் பேசுவாங்க. ஆனா அவங்களோட மனதுல உள்ள அன்புல இருப்பாங்க. பேசிட்டே இருக்கிறதுனால விஷயம் கிடையாது, பேசணுன்றதுக்காக அடுத்த குடும்பத்தெல்லாம் எடுத்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. இது வந்து உறவை பாதுகாக்கிறது கிடையாது, பல உறவுகளை பிரிக்கிறதுக்கான வேலையை நடந்துகிட்டு இருக்கும் அந்த சாட்ல. இந்த சாட்டை எடுத்து வேற பாக்கணுமா, பார்த்தா பார்த்ததுக்கு அப்புறம் வேற கடவுளுக்கு அதிர்ச்சி ஆயிரும். ஐயா கொலை பண்றதை பத்தி எல்லாம் போட்டிருப்பாங்க, எப்படி கொலை பண்ணலாம்னு பேசி. இப்போ கூட ஒரு விளம்பரம் வந்துச்சு, ஒரு ஒரு ஆடு. நான் ஒரு வருஷம் பார்த்தேன், சொல்றானா கேட்க மாட்டான், அதான் என்ன பண்ணலாம் பார்த்துட்டு இருக்கேன், விஷத்தை வச்சிடலாமான்னு பாக்குறேன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கேன். அவங்க மாமியார்ட்ட சொல்றாங்க, அவங்க அம்மாட்ட அந்த மாதிரி சொல்றாங்க. அடுத்து சின்ன வயசுல வந்து அண்ணனுக்காக ஆளை கூட்டு வராங்களா, பெரிய பெரியவனானவனே பங்காளி சண்டை போட்டுக்கிறாங்க. ஏமா பங்காளி சண்டை போடுறாங்க? கல்யாணம் ஆயிடுச்சுமா, அதனால பங்காளி சண்டை போடுறாங்க. அதை முதல் புரிஞ்சுக்கோங்க. மனைவி வந்ததுக்கு அப்புறம் அந்த இதுல நடக்குது. அதாவது மனைவின்றதுக்காக சொல்ல, ஒரு ஒரு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு பொண்ணுகிட்ட சொல்லும் போது பாத்தீங்கன்னா, ஒரு குடும்பத்தை சொல்லும் போது மாப்பிள்ளை நல்லா படிச்சிருக்காமா, நல்லா வேலை பாக்குறாங்கம்மா, நல்லா பாத்துக்குவாமா அப்படி சொல்றதுல, அந்த வீட்டுல நாத்தனார் இல்ல, உனக்கு பிரச்சனை கிடையாது, மாமியார் இருக்காங்க இருந்தாலும் பரவாயில்ல, இல்லைன்னா பேசும்போதே தனி குடும்பத்தை வச்சிருங்க எங்க பொண்ணுக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த மாதிரிலாம் நடக்குது. கூட்டு குடும்பத்தை பத்தி நடுவுரையா சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப யாரும் விரும்புறது இல்ல. அதவே இப்ப தமிழ்நாடு அரசு இதுகளே வந்து சொல்றாங்க, ஸ்மால் ஃபேமிலி is happy அப்படின்னு போடுறாங்க இப்ப. ஏன்னா அவங்க இந்த மாதிரி பதிவு பண்ணிட்டாங்க, அரசாங்கமே பதிவு பண்ணிருச்சு, பாடநூல்களே பதிவு பண்றாங்க. இப்ப யாரு கூட இருக்க மாட்டேங்கிறாங்க. அடுத்து அபிராமி அக்கா வந்து சொல்றாங்க, வறுமையை சொன்னாங்க, தோனியோட வீட்டுல வந்து தோனியோட மனைவி அவங்க வந்து அவங்கள விட்டு பிரிஞ்சு இருந்து இதா இருக்கனாலதான் இவங்க உழைச்ச வெற்றி பெற்றாங்களாம். எங்கம்மா அங்க பதினோரு பேர் சேர்ந்து உழைச்சு அந்த கப்பை வாங்கி கொடுத்துருக்காங்க. அவரு கல்யாணத்துக்கு முன்னால இருந்து அவர் கிரிக்கெட் கிரிக்கெட்னு பைத்தியமா சுத்தி சுத்தில கப்பை வாங்கின அப்புறம் ஈஸியா சொல்லிட்டு போறீங்க. வேணா எங்க நிறைய வீட்டுல சொல்லுவாங்க, பெண்கள்லாம் சொல்லுவாங்க, நான் கல்யாணம் பண்ண வந்த ராசி தான் நீங்க பெரிய நல்லா பெரிய ஆளா வந்திருக்கீங்க அப்படின்னு கேஷுவலா சொல்லுவாங்க. அதாவது அவன் எவ்வளவு தூரம் உழைச்சு வந்திருக்கான்றதை யாருமே பாக்குறது கிடையாது. அதாவது ஆஹ் கஷ்டப்பட்டு உழைச்சு வந்து நம்ம குடும்பத்தை வந்து பார்த்துக்கிடுவான். அவங்க ஜஸ்ட் லைக் that சொல்லிட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி நான் எங்க நாங்க வந்து தான் உங்களை வந்து இது பண்ணோம், நாங்க வந்து சேர்த்து வச்சுதான் உங்களுக்கு சேர்த்து வைக்கிறது காசு கொடுத்த நீங்க தான் சேர்த்து வைக்கிறீங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனா யார் கொடுக்குற என்னமோ நீங்க எங்க இருந்தா எடுத்துட்டு வந்து சேர்த்து வைக்கிற மாதிரி சொல்றீங்க. கணவர்கிட்ட தானே வாங்கிக்கிறீங்க, கணவர்கிட்ட கொடுக்கறது தான் நீங்க சேர்க்க முடியுது. சேர்க்கறது நல்ல விஷயம் தான், ஆனா அது கொடுக்கறது வந்து யாருன்றதை நீங்க பாத்துக்கிட்டு சொல்லணும். அதே மாதிரி இப்ப பாத்தீங்கன்னா என் நண்பர் வீட்டுக்கு ஒரு வீட்டுக்கு போனேன். அப்ப வந்து அவங்க அம்மா வந்து ஃபர்ஸ்ட் எல்லாத்துக்கும் டீ கொடுத்தாங்க, நாங்க குடிச்சிட்டோம். அப்புறம் ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு நண்பரோட மனைவி வந்து காப்பி கொடுத்தாங்க அவனுக்கு மட்டும். அப்போ உடனே அவர் உடனே குடிச்சான், டேய் என்னடா இப்போ டீ சாப்பிட்ட, அடுத்த செகண்ட் அஞ்சு நிமிஷத்துல கொடுக்குறாங்க.
புர்ரா சில சமயம் ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல கொடுப்பாங்க, ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி குடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லி சொல்றான் அவன். டீயையும் காப்பியும் சேர்த்து. அது காரணம் என்னன்னா அவன் குடும்ப உறவுகளை பாதுகாக்கிறான். அந்த நேரத்துல சில பேர் சொல்லுவாங்க, நீ மாமியார் மேல சண்டை போட்டுருக்காங்க, நீங்க பாட்டுக்கு மிச்சர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த நேரத்துல வந்து மாமியா மா அம்மாவுக்கு போய் மிச்சர் கொடுத்தா இல்ல அப்பா மனைவிக்கு மிச்சர் கொடுத்தா அது வேலைக்கு ஆகுமா? அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அந்த குடும்பம் அவ்வளவுதான். அவன் வந்து ஆண்கள் வந்து குடும்ப உறவு சண்டை போடுறப்ப வந்து ஒதுங்கி நின்று தான் வேடிக்கை பார்க்கணும். அதை வந்து மனைவிட்ட சொல்லும் போது என்ன சொல்லுவான்னா, அம்மாவுக்கு வயசாயிருச்சு அப்படின்னு சொல்லுவான். அம்மாட்ட பேசும்போது விடுங்கம்மா புரியாம பேசுறா அப்படின்னு சொல்லி சொல்லி தட்டி கட்டு தட்டி கொடுத்து தான் அவன் மேனேஜ் பண்ணி போறான். ஆனா அதை வந்து பெண்கள் வந்து புரிஞ்சுக்கிறோம். இப்ப இன்றைய காலத்துல இருக்க பெண்கள் வந்து நிறைய பேர் அதை புரிஞ்சுக்கிறதுல. நிறைய வீடுகளை பாத்தீங்கன்னா அண்ணன் தம்பி அஞ்சு அஞ்சு ஒரு ரிலேட்டிவ் ஒருத்தவங்க ஃப்ரெண்டோட ரிலேட்டிவ்ஸ் வந்து ஒருத்தங்க ரெண்டு அண்ணன் தம்பிங்க அஞ்சு பொண்ணுங்களை கட்டி காப்ப சகோதரிகள் எல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணும்போது அவங்களுக்கு பொண்ணு பார்க்க வரவங்க அஞ்சு சகோதரிகள்லாம் நல்லா பார்த்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி கட்டி கொடுத்தாங்க. வலுக்கட்டாயமா கட்டி கொடுத்து அந்த பொண்ணு வந்தோடனே வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா அவங்க கட்டில தொடக்கூடாது, வீட்டுல இருக்க தம்பி தொடக்கூடாது அப்படி இப்படின்னு பிரச்சனை பண்ணி அந்த குடும்பம் அவ்வளவு ஒற்றுமையா இருந்தாங்க. ஒரு பிசினஸே பிசினஸே ரெண்டா உடஞ்சிருது. நிறைய உங்க குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னா பிசினஸ் ஒன்னா பண்ணியிருப்பாங்க. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் பிரிஞ்சு அந்த பிசினஸே ரெண்டாயிரம். அது மாதிரி நிறைய உறவுகளை வந்து பிரிக்கிறது வந்து பெண்கள் முக்கிய காரணமா இருக்காங்க. அது மாமியாரா இருக்கட்டும், மருமகளா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், சகோதரியா இருக்கட்டும், நாத்தனாரா இருக்கட்டும். ஆனா பெரும்பாலும் ஆண்கள் வந்து அந்த மாதிரி இந்த சிண்டு முடிகிறது, பேசுறது, ஒரு இதா ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அவங்க கடந்து போயிடுவாங்க. அதை வந்து அடுத்த இடத்துக்கு கொண்டு போறது இல்லை, பெரும்பான்மையா கொண்டு போறது கிடையாது. ஸோ அதனால குடும்ப உறவுகளை கட்டி காப்பது அமைதியாக இருக்கும் ஆண்களே என்று சொல்லி நடுவர் அவர்கள் தீர்ப்பளிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி அழகப்பன். அதாவது ரொம்ப அழகாக பேசினாங்க. ஆண்கள் தான் பாசமாக இருக்காங்க, பெண்கள் வந்து இன்னைக்கு சூழ்நிலையில் வந்து முன்ன மாதிரி இல்லை, அந்த ஒரு புரிதல் இதெல்லாம் இல்லை. அவங்க தான் நிறையா பிரச்சனைகளுக்கு வந்து அது காரணமாக இருக்காங்கன்னு சொன்னாங்க. அதே சமயத்தில் ஆண்கள் வந்து மனைவிகள் செய்யும் தவறுகள் சண்டைகளை சகிச்சு குடும்பத்தோட அமைதியை காக்கிறாங்க. தாய்க்கும் மனைவிக்கும் உள்ள சண்டைகளை அதை அனுசரித்து ரெண்டு பேருக்கும் அது ஒரு ஈவனாக குடும்பத்தில் அமைதி நிலவரத்துக்கு காரணமாக இருக்காங்கன்னு சொன்னாங்க. ஆண்கள் தான் இன்றைய சூழ்நிலையில் குடும்ப உறவுகளை பேணி காக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காரு.